வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் காணொலி உண்டு. இன்றைக்கு வந்து
பிறந்த நாள் ஆண்டியாண்டு எங்களோட மகனுக்கு தான் இன்றைக்கு தான் பிறந்த நாள். நாங்கள் அவருக்கு நார்மலாக கேக் வெட்டி என்ன சின்ன செய்ய அப்புறம்
சின்ன நாய் செய்ய போகிறோம். நேற்றையான் காணொலியில் பார்த்துருப்பீங்களே, அவருக்கு போய் இந்த சைக்கிள் உடுப்பெல்லாம் எடுத்து கொண்டு வந்தது.
சைக்கிள் உடுப்புகள் அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்தது.
இன்றைக்கு வந்து அவருக்குரிய பிறந்த நாள், அவர் ஆசைப்படுற மாதிரி. ஏன்னா தம்பி கை காட்டி விடுங்க.
அதோட நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்குமே மிக்க நன்றி.
உண்மையிலேயே தான் நேற்றையான் காணொலியிலேயே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னதிலிருந்து கொமெண்ட்ஸில் சொன்னதுலேருந்து நிறைய பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தவையால் அவைகளுக்கெல்லாம் உண்மையிலேயே நன்றி.
ஏன்னா இருந்து
ஏன்னா அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். ஏனென்றால் பின்னால் மழை வந்து ஒன்று இருக்குது. இந்த காணொலியை அப்படியே இயற்கையோடு இருந்து நாங்கள் பழமையாக சமைக்கிற மாதிரியே இந்த காணொலியை செய்வோம்னு யோசிச்ச நாங்கள்.
அதானே செய்ய போகிறோம். அதானோ
அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஏனென்றால் இங்கே அம்மா மற்ற ஆட்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
வைக்கிறோம்
அப்போ தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். என்ன
பாப்போமோ.
அப்போ கேக் ஓட்டுவோம். என்ன தம்பி கேக் ஓட்டுவோமா ஐயா?
ஓ
ஆ ம்
முதல் நாங்கள் மெழுகு திரி கொளுத்துவோம். ஆளுக்கு 4வது பர்த்டே இது. திரி கொளுத்துவீங்களே, பிடிங்க,
தம்பி கொளுத்துங்க.
பிடிச்சி கொளுத்துங்க, கிட்ட பிடிச்சி கொளுத்துங்க. ரைட்,
ஆ
கீழே போடுங்க, கீழே போடுங்க. இனி ஊதுங்க, மெதுவா ஊதுங்க,
ஊதி விடுங்க மெல்லமா.
என்ன ஊதுங்க.
இது என்னடாப்பா
ஐயோ
தம்பி பார்த்தீங்களா புகை வருது. முன்னே அங்கே பார்க்கக்கூடாது, புகையை பார்க்கக்கூடாது.
இங்கே பாரு. ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இந்த புகையெல்லாம் இருக்குது தானே, இதெல்லாம் உண்மையாக சுவாசத்துக்கு கூடாது, பாவிக்கக்கூடாது. ஏன்னா
ம் இது கொஞ்சம் வெளியான இடம் பண்ணபடியா.
வழியான இடம் பண்ணபடியாக அப்படியே போயிடும்.
ம்
வீடுகளுக்குள்ளே எல்லாம் வச்சு ஒரு வாரம் இது கொளுத்தக்கூடாது, சுவாசத்துக்கு கூடாது ஒரு இது.
நாங்கள் கேக் வெட்டுவோமே என்ன?
கேக் வெட்டுவோமா தம்பி? இப்போ வந்து மிளகு திரி கொளுத்தியாச்சுண்ணே, 4ஆம் நம்பர் மிளகு திரி கொளுத்தியாச்சு.
ஓ
நாங்கள் இப்போ எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்ட போகிறோம். என்ன
ஓ எல்லாம் சின்னாக்களை எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக அந்த கேக்கை வெட்டுவோம். நாங்கள் அடிச்சு வெட்டுங்க, கேக் வெட்டுங்க. ஆ ரைட்டா, ஆ
தம்பி வெட்டுங்க.
ரைட் வெட்டுங்க.
அங்கே பாருங்க தஸ்வியா,
ரைட் ரைட் தீத்துவோமே என்ன? ம் ரைட். இப்போ நாங்கள் எல்லா குட்டீஸுக்கும் தீத்தி விடுவோம். ஏடா இவை ரெண்டு பேரும் டூயின்ஸ் ஆக்கள், சின்ன ஆக்கள் ரெண்டு பேரும். இந்தாங்க இந்தாங்க அச்சிக்கன் இந்தாங்க.
தஸ்வியா கேக் வேணுமா?
அச்சா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ போகிறங்க தாரன். என்ன வேண்டாமா? ஏன்
ஆ ஆ அஜயன் கையில் பிடிச்சி சாப்பிடும். இந்தா இந்தா அச்சம்மா. ரைட், பார்த்தா சின்னாக்கள் எல்லாருக்குமே கேக் தீத்தியாச்சு. இனி நாங்கள் அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து நின்று படம் எடுப்போம் நாங்கள்.
ம்
அம்மா அம்மாங்க அம்மாவையும் வாங்க. தங்காம்படி பிள்ளைய பிடிச்சோம். ஆ ரைட் ரைட். ஓ அப்பம்மா வாங்க, அப்பம்மா வாங்க. அண்ணா அப்பம்மா அப்பம்மா தீத்துரா தீச்சு. அப்பம்மாக்கு தீத்தி விடுங்க கேக் எடுத்து.
உங்களோட பேர் எனக்கு.
ஆ அப்பம்மாக்கு தீத்தி விடுங்க. ரைட். ஆனால் அப்பப்பா அங்கே மலையும் மாடு வயல்கள் விட்டுட்டு வேறே இல்லாண்டதுக்காக அப்பப்பா வேறே இல்லை.
ம்
நாங்கள் நாளைக்கு போவோம் என்ன அப்பப்பாடியில் நாளைக்கு நாங்கள் போங்க, அங்கே போய் அப்பப்பாக்கு கேக் தீத்துவோம்.
அதான் அதான் நாங்கள் நாளைக்கு வலிக்கிட்டோம். ம்
இப்போ அம்மம்மா தாத்தா தீத்தட்டும் போ. இல்லாட்டிக்கு ஒரு துண்டு எடுத்து வை. வேல் வந்து கொஞ்சம் ரகசியமான முறையில் தீத்துற மாதிரி தீத்தினமா.
ரெண்டு பேரும் எங்கேயோ பேசி எடுத்துக்கொண்டு வந்த மாதிரி கிட கொடுப்புகள்.
அதான் அதான் இது தீச்சுண்டா சித்தியும் சித்தப்பா வேணாம்.
ம் ஆ தீத்துங்க நீங்கள்.
தீத்துங்க.
எல்லாரும் தீர்த்துறீங்க நம்மளாம். சரி, நான் ஒழுங்கா தீர்த்திட்டேன் தானே.
பார்த்தா அக்காவும் தம்பியும் நிற்கினா இப்போதான் சிரிப்பு வருது ஆளுக்கு.
உங்கள் சிரிப்பை பாருங்க இப்போ அவருக்கு.
எம்ஜிஆர் மாதிரி கண்ணாடியும் போட்டு நிற்கிறார்.
தம்பி சிரிச்சு விடுங்க. ஆ ரைட், அப்படித்தானா?
பெரிய மாம் பெரிய பாம் திச்சுண்டு ஏன்னா மண்ட பெரிய மாம் பெரிய பாம் இப்போதான் மந்தவையால் அப்போ டக்குன்னா அவள் ஷர்ட்டு தாங்கள் மாற்றி போட்டு எடுக்கணும்னு திச்சோக்கு ஷர்ட்டு மற்ற ஷர்ட்டை மாற்றி போட்டு கேக் தீத்த பையனை.
ம்
அதோட அண்ணாவும் திச்சுண்ட அண்ணாவும் சேர்ந்து தீத்துறார். அண்ணா இங்கே பார்த்து சிரிங்கோவன்.
ஆ
ரைட், இதுதான் சந்தோஷம். என்ன எங்களுக்கு என்ன உயரமாக இருக்குது.
தம்பி கதிரில் நிற்கிறபடியா உயரமாக கிடக்குது. இப்போ பார்த்தீங்களென்றால் கேக்கெல்லாம் வட்டியாச்சுண்ணே.
ஓ
இனி மழை வார மாதிரி இருக்குது. வீட்டை போய் தான் கேக்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பாடும் இருக்குது தானே இருக்குது.
ம் சாப்பாடும் இருக்கும்,
அதோட வந்து இவர் கேட்ட மாதிரி அவருக்கு ஒரு சைக்கிள்
சைக்கிள் அதோட உடுப்புகள் வேறு எடுத்தது
உடுப்புகள் வேறு எடுத்தது. ஆனால் அவர் ஒன்றோடையே நிற்கிறார்.
நிற்கிறார். கொஞ்சம் நாங்கள் மாற்றி வேறு ஃபோட்டோக்கள் வேணுமென்னா எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
தொடர்ந்து நாங்கள் சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்டு சாப்பாடு நாங்கள் சமைக்கிறத காட்டையில் ஏன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக அதை வளமையாக சமைக்கிறது தான்.
ஓ, முக்கியமான விஷயம் சாப்பாடு தானே எங்களுக்கு. சமைக்கிற சாப்பாடு தான்.
அப்போ நாங்கள் அதை சமைக்கிறத காட்டையில் தொடர்ந்து பாருங்கள். சாப்பாட்டோட முடிப்போமே என்ன நாங்கள்.
ம் முடிப்போம். அப்போ நாங்கள் இப்போ வீட்டை போவோம்.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேக் வெட்டி போட்ட பிறகு மழை வந்துட்டுது. அப்போ சின்னாக்களெல்லாம் நிறைய பேர் நின்றவே அவைகளுக்கு கேக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட கொடுத்துட்டு சாப்பாடெல்லாம் பெரும்பாலும் எல்லாரும் கட்டி கொடுத்தாச்சு. என்ன மழை வந்தபடியால் அவைகள் நாங்கள் வீடியோ எடுக்க இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் சின்னாக்கள் எல்லாம் நின்றபடியாக எடுக்க இல்லை. பார்த்தீங்கன்னா என்னென்ன சமைச்சிருக்கிறோம்ட்டு பாருங்க. இப்போ கடைசியாக நாங்கள் வளமையாக சாப்பிட்ற நாங்கள் தான் வீடியோவுக்கு வர போகிறோம். சோறு நாங்கள்லாம் செய்தது, இது ரைஸ், அதே மாதிரி இது ஆட்டிறைச்சி கறி, இது வந்து கத்தரிக்காய் பால் கறி சமைச்சிருக்கிறோம். இது கோழி இறைச்சி குழம்பு, இது வந்து கோழி இறைச்சி டெவல் செய்திருக்கிறோம். அதோட வெங்காய சம்பல் செய்திருக்கிறோம். இது கேக், நாங்கள் கேக் வெட்டினோன்னா கேக் கொடுத்துட்டோம். இது இனி நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா
ம் மற்றக்களெல்லாம் போட்டு கொண்டே இப்போ சாப்பிட்ருப்பீனோம்.
சாப்பிட்ருப்பீங்கன்னா இப்போ மழை விட்டுட்டுது. நாங்கள் வளமை மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். வேணா ம்
ஓ டேவிட்டையும் கூப்பிடுங்க. டேவிட் கொஞ்சம் சம்பளம் இருந்தால் நல்லா. எங்கே உள்ளுக்கு இறைச்சியே காணையில் போல கிடக்கு.
இங்கே இருக்குது இறைச்சி இருக்குது. ஏன்னா ரெண்டு இறைச்சியும் சமைச்சாது ஆட்டு இறைச்சி சாப்பிடாத ஆக்களும் இருக்குது தானே. இப்போ அதுக்காக கோழி இறைச்சியும் செய்கிறாங்க. இந்த சம்பல் வந்து நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு சொல்லித் தர மாட்டீங்களா? அதை
சாப்பிடுவோம் நாங்கள் கட்டாயமாக அதை ஒரு வீடியோ போடுவோம்,
சாப்பிடுவோமே.
சாப்பிடுவோம்.
சில மாமி எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. அங்கே மாமா வந்து சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார் பாருங்க. இப்போ என்ன சாப்பாட்டுக்கு முதலாவதாக மாமா தான் இருந்திருக்கிறார் போல இருக்கு.
இருக்கிற சின்ன ஆக்கள் எல்லாம் நல்ல வடிவா கேக் எல்லாம் சாப்பிட்டபடியா.
இங்கே பாருங்க சின்னாக்களை.
ஓ இல்லை, அவையில் கேக் எல்லாம் சாப்பிட்டுட்டு விளையாடி கொண்டிருக்கணும். இந்த பலூனுகள் உடைச்சு விளையாடி கொண்டிருக்கணும் ஆக்கள்.
இது உங்களுடைய ஏற்கனவே சாப்பாடுகளில் ஒரு பேர் போனார்கள் தான். அப்போ எங்களை இதுக்கு சாப்பாடு இன்னும் விசேஷமாக தான் இருக்கும். நாங்கள் தான்
கைதனி கண்டு நாங்களே சமைச்சிட்டு நாங்களே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்ன மாதிரி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, என்ன கறி நல்லா இருக்கு?
கடை சாப்பாடை விட எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இப்படி தொடர்ந்து கிடைக்காது.
அதை விட கொஞ்சம் இருண்டுட்டு தானே, 7:30 ஆயிட்டுது இந்த நேரம் எங்களுக்கு.
அதோட மழை மப்பு வரும், மழை பெய்யுது.
மழை அதான் மழை இப்போ விட்டு இருக்கு.
உள்ளே எப்படி கறி நல்லா இருக்கு.
புள்ள சத்தம் போடாமல் போய் கொண்டிருக்குது. இப்போ ரெண்டாவது கோப்பையோ தெரியல எனக்கு பார்க்க. அம்மா எப்படி இருக்கு?
நல்ல டேஸ்டாக இருக்குது கறியெல்லாம். நல்லா இருக்குது சாப்பாடு.
நாங்கள் இப்போ பல பேரும் எழும்பினா தான் மற்ற பந்தி இருந்தலாமே.
அதுதான் பிரச்சனை.
அதான்.
நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம்.
இந்த இன்றைக்கு வந்து கதிரை வடமையாக நாங்கள் கீழே தான் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் உயரத்தில் வைக்கணுன்றதுக்காக மேசை எடுத்தபடியால்
ம் ம்
ஒரு நாளைக்கு நேரமும் ஒருக்கா
அப்படியே சுற்றி போட்டு நடுவில் இருந்துட்டோம்.
நேரந்தோ.
மேசையில் வந்து சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு நேரம்.
இவ்வளவு நேரம் நான் வீடியோ எடுத்தபடியால் சாப்பிடலாம் போச்சேனே.
அதுதான்
அதான்.
இப்போ நானும் சாப்பிட்டு கடைசியாக ஒரு கால் அந்த எப்படி இருக்குன்னு சொல்றது தானே வேணும்.
நல்லது கறி நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்குமே.
ம்
நல்ல சாப்பாடு. என்ன முதல் சாப்பிட்டாக்களையும் அவையல் மழை வந்தபடியால் வீடியோ எடுக்கலாம் போச்சுன்ற ஒரு கவலை தான்.
ம்
திருப்பி வர போயிடும், மழை போயிடும், ரெடி ஆகிடும்.
மழைக்குள்ளே எங்களுக்கு ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு அவையலும் சின்னாக்களோட இருந்தபடியால் நேரத்துக்கு அவையில வீட்டை அனுப்பணுமென்ற ஒரு எங்களுக்கு அந்த
செய்யலாம் பேர். ம் ம்
அதுதான்.
நினைவு தான் இருந்ததே தவிர வீடியோ எடுக்கணுமென்ற சிந்தனை இல்லாமல் போயிட்டு.
சிந்தனை இல்லை உண்மையிலே இருந்தானோ.
இல்லை இல்லை, 4-5 பேர் அங்கே வெயிட்டிங்கில் நிற்கணும் தம்பி.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாட்டோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு சின்னனா எங்களோட பிறந்த நாள் நிகழ்வு முடிஞ்சு தானே.
ஒரு பேர். ஓ.
முடிஞ்சதோ
அப்போ நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம் என்ன.
சந்திப்போமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.